Welcome to Tamilan electric teach. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு டார்ச் லைட்டு. இது என்ன பிராண்ட்னா அந்தாஸ் லைட்டு. இது வந்து நம்ம கொஞ்ச நாளாக தூக்கி போட்டோம், ஒர்க் ஆகாமல் எரியல, அதனால தூக்கி போட்டோம். இப்போ வந்து இதை திருப்பி நம்ம ரீயூஸ் பண்ண போகிறோம். அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன பண்ணுறோங்கிறது ஃபுல்லாக புரியும். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் வோல்ட்டில் அடாப்டர் கொடுத்துற மாதிரி சார்ஜ் போர்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ யூஎஸ்பி போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. நம்ம வேணால் மொபைல் ஃபோனை சார்ஜ் பண்ணிக்கலாம். அப்புறம் சைட்லேயும் ஒரு லைட் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு சுவிட்ச் பார்த்தீங்கன்னா சைட்லேயே கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஃபியூஸ் கொடுத்துருக்குறாங்க. இது எப்படி எரிய வைக்கிற போகிறோங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஹெ ஹெட்லைட்டுக்கு சுவிட்ச் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் நம்ம தோலில் போட்டு யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு பெல்ட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து இதை கழட்டி பார்க்க போகிறோம். கழட்டி பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஸ்க்ரூ ட்ரைவ் யூஸ் பண்ணி தான் கழட்ட முடியும். அஞ்சு ஸ்க்ரூ கொடுத்துருக்குறாங்க. அஞ்சு ஸ்க்ரூ கழட்டினா தான் இது கழட்ட முடியும். இப்போ நம்ம வந்து கழட்டியாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஃப்ரண்ட்டில் லைட்டுக்கு ஒரு ஹீட் சிங்க், பெரிய ஹீட் சிங்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு சர்க்யூட் போர்டு கொடுத்துருக்குறாங்க சார்ஜிங்க்கு. பக்கத்தில் அதுக்கு பக்கத்தில் ஒரு லைட்டு கொடுத்துருக்காங்க இண்டிகேஷன் ஆகிறதுக்காக. அப்புறம் ரெசிஸ்ட்ரு அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒயர் வந்து ஹெவியாகவே கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லலாம். அத்தனை ஒயரெல்லாம் ஹெவியாகவே இருக்குது. இது ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஒயர் வந்து நல்லா ஹெவியாகவே கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஈஸியாக வந்து சரி பண்ணிடலாம். பேட்ரி நாம் செக் பண்ணி பார்ப்போம் என்ன ஆயிருக்கு, என்ன ஃபால்ட்டுங்கிறத. பேட்ரி எந்த ஒயருமே பார்த்திங்கன்னா இதில் எதுவுமே கழண்டவே கிடையாது, அப்படியே இருக்குது. இந்த மாதிரி ஒயர் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுன்னா உங்கள் பேட்டரியில் வந்து எந்த ஃபால்ட்டும் வராது. டார்ச் லைட்டில் பார்த்தீங்கன்னா எதுவும் வராது, ஃபால்ட்டே வராது. இப்போ நம்ம வந்து பேட்டரி வந்து பவர் இருக்காங்கிற செக் பண்ணி பார்ப்போம். மல்டிமீட்டரில் மல்டிமீட்டரில் டிசியில் வச்சுக்கோங்க. டிசி டுவெண்ட்டி வோல்ட்டில் வச்சுருக்கிறேன். பாசிட்டிவ் நெகட்டிவ் கரெக்டாக கனெக்ட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் நைன்ட்டி ஃபைவ் தான் இருக்குது. ஜீரோ பாயிண்ட் நைன்ட்டி ஃபைவ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா six point seventeen seven volt அந்த ரேஞ்சில் இருந்தால் தான் உங்களுக்கு டார்ச் லைட் எரியும். இல்லை த்ரீ வோல்ட் இருந்தாலும் கூட இந்த லைட் எரியும். இப்போ இதில் பேட்டரியில் தான் ஃபால்ட்டு. பேட்டரியில் சார்ஜ் இல்லைங்கிறது தெரில. நம்ம பேட்டரி ஓப்பன் பண்ணி டிஸ்டில் வாட்டரை போட்டு பார்க்கலாம். டிஸ்டில் வாட்டர் ஃபுல்லாக ட்ரை ஆனாலும் உங்களுக்கு வந்து பேக்கப் நிற்காது. சார்ஜ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சார்ஜே நிற்காமல் போயிடும்.
லெட் ஆசிட் பேட்டரி மட்டும் இந்த மாதிரி தான் இருக்கும். லெட் ஆசிட் பேட்டரி பார்த்தீங்கன்னா சார்ஜ் நிற்கிங்கன்னா நீங்கள் கழட்டி டிஸ்டில் வாட்டர் ஊற்றுற மாதிரி தான் இருக்கும். Six volt four point five A H battery. இந்த பேட்டரி நீங்கள் வேணால் புதுசும் போட்டுக்கலாம், ஆன்லைனில் இருக்குது. லோக்கல் எலக்ட்ரிக் ஷா எலக்ட்ரிக் ஷாப்பில் போய் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு கிடைக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்ன ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஸ்க்ரூ ட்ரைவ் விட்டு அமுத்துனிங்கன்னா அது மேலே ஓப்பன் ஆகும் கவரு. மூணு கேப் கொடுத்துருப்பாங்க இதில். சிக்ஸ் வோல்ட்டு ஒரு கேப் பார்த்தீங்கன்னா two volt two point five அந்த மாதிரி இருக்கும். இந்த மூணு கேப்பையும் கழட்டி நாம் உள்ள டிஸ்டில் வாட்டர் இருக்கான்னு செக் பண்ணுவோம். ஃபுல்லாக ஃபுல்லாக ட்ரை ஆகிருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் சார்ஜ் போட்டாலும் சார்ஜ் நிற்காது, சார்ஜே ஏறாது டிஸ்டில் வாட்டர் ஃபுல்லாகவே இல்லைன்னா. பாருங்கள், ஃபுல்லாக ட்ரை ஆகி இருக்குது. லெட் ஆசிட் பேட்டரி நீங்கள் யார் யூ எதுக்கு யூஸ் பண்ணாலும் அது வந்து ட்ரை ஆகிறதுக்கு ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் டிஸ்டில் வாட்டர் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பேட்டரியோட லைஃப் பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். இது ஃபுல்லாக ட்ரை ஆயிருச்சு. நம்ம டிஸ்டில் வாட்டர் ஊற்றி சார்ஜ் போடுவோம். டிஸ்டில் வாட்டர் பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்க்லேயே கிடைக்கும். டிஸ்டில் வாட்டர் பெட்ரோல் பங்க்லேயே இருக்கும். நீங்கள் வாங்கி இதுக்கு ஊற்றி சார்ஜ் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சார்ஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு சார் பவர் வந்து சார்ஜ் வந்து அதில் பேட்டரியில் ஸ்டோர் ஆகிக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் சார்ஜ் போட்டேன். இப்போ வந்து எவ்வளோ வோல்டேஜ் இருக்குன்னு செக் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது, த்ரீ பாயிண்ட் செவன்டீன் இருக்குது. இதே ஒன்று நான் மறுக்க ஒரு ஒரு மணி நேரம் நான் சார்ஜ் போட்டேன்னா ஃபோர் வோல்ட் ஃபைவ் சிக்ஸ் வோல்ட்டுக்கு பக்கம் வந்துடும். இப்போவே பார்த்தீங்கன்னா டார்ச் லைட்டு லைட்டு எரியும். இப்போ நம்ம மாட்டினோம்னாலே லைட் எரியும். இப்போ நம்ம பேட்டரியிலையும் செட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணி பார்க்கலாம். எல்லா டார்ச் லைட்டும் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் அதுக்கு யூஸ் பண்ணுற அடாப்டரு. இது seven point eight volt eight hundred milli M A H milli amps அந்த ஸ்லைட்டு மேட் இன் இந்தியா, குவாலிட்டியாகவே இருக்கும்னு சொல்லலாம். லோக்கலில் இந்த அடாப்டர் கிடைக்கலனாலும் நம்ம லோக்கலில் வாங்கிக்கலாம், கிடைக்கும். இந்த பேட்டரியும் கிடைக்கும், லைட்டு இதுக்கு தேவையான ஸ்பேர் பூராமே கிடைக்கும். இப்போ நம்ம மாட்டி நம்ம ஆன் பண்ண கொஞ்ச நேரம் சார்ஜ் போட்டு அப்புறம் ஆன் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலே பெல் ஐக்கான் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற நோட்டி வீடியோவுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இப்போ நான் வந்து சார்ஜ் ஃபுல்லாக போட்டாச்சு.
இப்போ வந்து பவர் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுவோம். ஆன் பண்ணி பார்ப்போம். பவர் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நான் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் நான் சார்ஜ் போட்டேன். அஞ்சு மணி நேரம் சார்ஜ் போட்டதுக்கப்புறம் தான் அந்த சிக்ஸ் வோல்டேஜுக்கே வந்தது. நல்லாவே இருக்குது பவரு. இந்த மாதிரி பழசை ரீஸ்டோர் பண்ணுறது பார்த்திங்கன்னா வீடியோ போடுவேன். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா அந்த வீடியோ நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம். இப்போ வந்து வெளியில் போய் நான் அடித்து பார்க்குறேன், எங்கள் தோட்டத்தில் அடித்து பார்க்குறேன். அதோடய பவர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், எவ்வளோ டிஸ்டன்ஸ் போகுதுங்கிறது. இந்த மாதிரி புது டார்ச் லைட் வேணாலும் இரு இருக்குது. நான் உங்களுக்கு வீடியோ வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். நீங்களும் வேணால் போய் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த டார்ச் லைட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாங்கி எவ்வளோ நாள் இருக்குன்னா ஒரு ப எப்படியும் ஒரு பத்து வருஷம் இருக்கும். ஒரு ஆறு வருஷம் யூஸ் பண்ணோம். அப்புறம் ஒரு நாலு வருஷம் நாங்கள் யூஸ் பண்ணவே இல்லை, தூக்கி போட்டோம். இப்போ மறுக்க திருப்பி எடுத்து நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன்.